Hello friends, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது தேனருவி தமிழ் நாவல்ஸின் சாபமாய் வந்த என் உயிரே. வாசிப்பது நான் உங்கள் பவஸ்ரீ அபி. அத்தியாயம் தொண்ணூத்தி ஒன்று. அமுதாவை சந்தித்துவிட்டு தான் தங்கியிருக்கும் வீட்டிற்கு விஜய் செல்ல அங்கே சென்று அவன் முன்னே நின்றாள் அனாமிகா. எனக்கு உன் மூஞ்சில முழிக்கவே பிடிக்கல என்ற விஜய் வீட்டுக்குள் செல்ல போக அவன் கையை பிடித்து தடுத்த அனாமிகா, ஓகே விஜய், உனக்கு என்ன பார்க்க பிடிக்கல, எனக்கு புரியுது. உனக்கு பிடிக்கலன்னா பரவாயில்ல, நீ என்ன பார்க்க வேணாம், பட் இத பார்க்கலாம்ல என்று சொல்லிவிட்டு தனது ஹேண்ட்பேக்கில் இருந்த ஒரு சரக்கு பாட்டிலை எடுத்து அவனிடம் காட்டினாள். அது ஒரு பழமை வாய்ந்த காஸ்ட்லியான வெளிநாட்டு மதுபானம். அவ்வளவு சீக்கிரம் யாராலும் அதை வாங்கிவிட முடியாது. ஏன் விஜய் கூட கடந்த ஒரு மாதமாக அந்த பிராண்டில் இரண்டு மது பாட்டில்களையாவது வாங்கிவிட முடியாதா என்று போராடி கொண்டிருக்கிறான். அதில் ஒரு கிளாஸ் குடித்தால் கூட அப்படி போதை ஏறும். அந்த ஸ்பெஷல் பிராண்ட் மதுபானம் அவள் கையில் இருப்பதை ஆச்சரியமாக பார்த்த விஜய் நக்கலுடன் அவளை பார்த்து சிரித்து, நீ என்னை விட பெரிய குடிகாரின்னு எனக்கு நல்லா தெரியும் அனாமிகா. ஆனா இப்ப ஒரு படி மேல போய் கோடி கோடியா செலவு பண்ணி காஸ்ட்லி சரக்கெல்லாம் வாங்க ஆரம்பிச்சிட்டியா நீ என்று கேட்டான். ஆமா, நீ சொல்ற மாதிரிதான் நான் பெரிய குடிகாரிதான் விஜய். பட் அப்படி இருந்தும் இந்த ஸ்பெஷல் வைனை தனியா நானே குடிச்சு என்ஜாய் பண்ணாம இந்த டைம்ல இப்படி இதை எடுத்துக்கிட்டு உன்னை வந்து எதுக்கு நான் பாக்கணும்னு நீ யோசிக்க மாட்டியா? நீ இமேஜின் பண்ண முடியாத அளவுக்கு எனக்கு உன் மேல லவ் இருக்கு. My sugar lips, உனக்கு இந்த ஒயின் எவ்வளவு பிடிக்கும்னு நல்லா தெரியும். உனக்கு என்ன வேணும் என்ன பிடிக்கும்னு எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு அதை செஞ்சு கொடுக்கற என்ன மாதிரி ஒரு வைஃப் கிடைச்சிருக்கு. நீ எவ்வளவு லக்கியா ஃபீல் பண்ணணும் தெரியுமா? என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லார்கிட்டயும் கேட்டு கிட்டத்தட்ட லாஸ்ட் சிக்ஸ் மந்தா ரொம்ப ட்ரை பண்ணி இந்த வைனை நான் உனக்காக வாங்கியிருக்கேன். நீயும் நானும் சேர்ந்து சரக்கடிச்சு எவ்வளவு நாள் ஆகுது. நான் அந்த டேஸ எவ்வளவு மிஸ் பண்றேன்னு தெரியுமா விஜய்? ஒரு வேளை நீ என்னை விட்டு பிரிஞ்சு போகணும்னு ஆசைப்பட்டா கூட பரவாயில்ல பேபி. என்ன ஆனாலும் நீ எங்க இருந்தாலும் எப்பவுமே உன் சந்தோஷம் மட்டும்தான் முக்கியம்னு நான் யோசிச்சிருக்கேன். இப்பயும் அதை தான் நான் சொல்றேன். உன் கூட கடைசி வரைக்கும் சேர்ந்து வாழணும்னு நான் ஆசைப்பட்டாலும் நீ அதுக்கு ஓகே சொல்வியான்னு எனக்கு தெரியல. ப்ளீஸ் பேபி, இன்னைக்கு ஒரு நாள் நைட் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த ஒயினை குடிச்சு என்ஜாய் பண்ணலாமே. இதனால என்ன ஆயிட போகுது? இன்கேஸ் நீ என்ன பிரிஞ்சு போயிட்டா கூட இந்த நைட்டை நான் ஒரு நல்ல மெமரியா நினைச்சு என் ஹார்ட்ல பத்திரமா ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன் என்று தேனொழுக பேசினாள். வரும் வழியிலெல்லாம் அமுதாவை பற்றி யோசித்தபடி வந்து கொண்டிருந்த விஜய்க்கு கொஞ்சம் குடித்துவிட்டு நிம்மதியாக உறங்கலாம் என்றுதான் தோன்றியது. இப்போது வாலண்டியராகவே வந்து அனாமிகா தனக்கு பிடித்த சரக்கை வாங்கி வைத்துக் கொண்டு தன்னுடன் சேர்ந்து கம்பெனி கொடுப்பதாக சொல்வதால், இவ கூட எப்படியோ ரெண்டு வருஷத்துக்கு மேல குப்பை கொட்டியாச்சு, இன்னைக்கு ஒரு நாள் இவ கூட சேர்ந்து குடிக்கிறதுனால என்ன ஆயிரப்போகுது, அதுவும் அந்த சரக்கு, ஐயோ அதோட டேஸ்ட நினைச்சாலே போதை ஏறுதே, அதுவும் ரெண்டு மூணு பாட்டில் வச்சிருக்கேன்னு சொல்றா, இவளுக்காக இல்லைனாலும் அந்த ஒயினை என்ஜாய் பண்றதுக்காகவாவது இவ கூட சேர்ந்து ஒரு நாள் குடிக்கலாம், தப்பில்ல என்று நினைத்த விஜய், சரி உளவா என்று வேண்டா வெறுப்பாக சொல்லிவிட்டு உள்ளே சென்றான். அவனை பார்த்து நக்கலாக தனக்குள் சிரித்து கொண்ட அனாமிகா, இந்த ஒயின் பாட்டில பார்த்த உடனே நான் பேசுறத நம்பி நாய் மாதிரி வாலாட்டிக்கிட்டு கண்டிப்பா நீ என் பின்னாடி வருவேன்னு எனக்கு தெரியும் விஜய். அனாமிகாவோட பிளான் எப்படியும் ஃபெயில் ஆகாது. இன்னைக்கு எனக்கு கிடைச்சிருக்கிற ஆப்பர்ச்சுனிட்டிய நான் மிஸ் பண்ணவே மாட்டேன். இனிமே நீ எனக்கு மட்டும்தான் என்று நினைத்தபடி அவன் பின்னே நடந்தாள். விஜய் வீட்டிற்கு வந்து கொண்டிருப்பதாக போனில் சொன்னதால் அவனுக்காக ஹாலில் உள்ள சோபாவில் அமர்ந்து காத்து கொண்டிருந்த தினேஷ் தெரியாம கூட யாரும் அனாமிகா மேடம் கிட்ட அவர் இங்க இருக்கிறத சொல்லக்கூடாதுன்னு எங்க எல்லாரையும் மிரட்டிட்டு இப்ப என்ன இவரே அவங்கள கூட்டிட்டு தனியா அவரோட ரூமுக்கு போறாரு. இங்க என்ன நடக்குது ஒன்னும் புரியலையே. அது சரி, விஜய் சார் எப்பயும் சொல்ற மாதிரி இந்த அனாமிகா மேடம் ஒரு பிசாசுதான். ஏதாவது பண்ணி எல்லாரையும் மயக்கி அவங்க நினைச்சத சாதிச்சிடுவாங்க. என்னமோ நடக்கிறது நடக்கட்டும், நம்மளால எதுவும் பண்ண முடியாது. காலையில தூங்கி எந்திரிச்சதும் வழக்கம் போல நம்ம பாசு என்ன அனாமிகா மேடம் என்னமோ பண்ணிட்டான்னு சொல்லி புலம்பாம இருந்தா சரிதான் என்று நினைத்து அவன் பாதியில் விட்டுவிட்டு வந்த தூக்கத்தை கண்டினியூ செய்வதற்காக தனது ரூமிற்கு சென்று விட்டான். அனாமிகாவுடன் தனது ரூமிற்கு சென்ற விஜய் ஒரு சோபாவில் சாய்ந்து அமர்ந்து கொள்ள, இன்று அடக்க ஒடுக்கமாக விஜய்க்கு பிடித்ததைப் போல ஒரு நல்ல காட்டன் சாரியை கட்டி கொண்டு வந்திருந்த அனாமிகா அவனுக்கு எதிரில் சென்று அமர, கீழே காஃபி டேபிளுக்கு அடியில் உள்ள பாக்ஸில் வைக்கப்பட்டிருந்த கிளாஸை எடுத்து மேஜையில் வைத்த விஜய் அனாமிகாவை மேலிருந்து கீழ் வரை பார்த்து கிண்டலாக சிரித்தான். தன் புருவங்களை உயர்த்தி அவனை பார்த்த அனாமிகா, என்ன ஆச்சு விஜய், ஏன் அப்படி பாக்குற? நான் உன்னை பார்க்க வர்ற அவசரத்துல மேக்கப் சரியா போடாம வந்துட்டனா என்று கேட்டுவிட்டு அவசரமாக தனது ஹேண்ட்பேக்கில் உள்ள மொபைல் போனை எடுத்து ஃப்ரண்ட் கேமராவில் தன் முகத்தை பார்த்தாள். அவளுக்கு அனைத்தும் சரியாக இருப்பதைப் போலதான் தெரிந்தது. ஆனால் இன்னும் விஜய் அவளை பார்த்து கிண்டலாகவே சிரித்து கொண்டிருக்க, ச்சீ, என்ன விஜய், எதுக்கு இப்படி சிரிக்கிற? உனக்கு என்ன பார்த்தா காமெடியா இருக்கா என்று கடுப்பாகி அனாமிகா கேட்க, குடிக்கலாம்னு கேட்க வர்றதுக்கு எதுக்குடி உனக்கு பத்தினி வேஷம்? மூஞ்சிக்கு சாரி கட்டினா செட் ஆகும்னு உனக்கு எவன்டி சொன்னா? அதுக்கெல்லாம் உனக்கு ஒரு ஃபேமிலி ஃபிகர் வேணும், முதல்ல உனக்கு இருக்காது. திடீர்னு சீனா போட்டுட்டு எப்படி காட்டன் சாரியில வந்தா நான் கவுந்துருவனா? இல்ல நீ எப்படி இப்படி எல்லாம் யோசிக்கிற என்று கேட்டுவிட்டு மீண்டும் சிரிப்பை அடக்க முடியாமல் குபீர் என்று சிரித்த விஜய், ஒருவேளை நீ இந்த அட்மாஸ்பியருக்கு சூட் ஆகுற மாதிரி ஒரு நல்ல ஹாட்டான செக்ஸியான ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருந்தா அப்ப வேணா நான் உன்னை பார்த்து இம்ப்ரெஸ் ஆகிறதுக்கு ஒரு சான்ஸ் இருந்திருக்கும் என்றான்.
அவள் தன் கண் முன்னே வந்தாலே தொடர்ந்து அவளை அசிங்கப்படுத்துவதை தான் அவன் தன் வேலையாக வைத்திருக்கிறான். இப்போதும் அவன் அவளிடம் அப்படி பேசுவது ஒன்றும் புதிதல்ல. ஆனாலும் இன்று என்னவோ தனக்கு ஹோம்லி ஃபிகர் இல்லை என்று அவன் சொன்னவுடன் ஒருவேளை தன்னை அமுதாவுடன் ஒப்பிட்டு பேசுகிறானோ என்றுதான் அனாமிகாவிற்கு தோன்றியது. அதனால் எப்போதும் அவன் பேச்சுக்களை கண்டு கொள்ளாமல் விட்டுவிடும் அனாமிகா இன்று கோபத்தில் பொங்கி எழுந்து அவன் முன்னே சென்று நின்று, கரெக்டா விஜய், எனக்கு இப்படி இழுத்து மூடிட்டே சீன் போடுறதெல்லாம் செட் ஆகாது. நல்ல ஷேப்ல இல்லாதவங்க தான் ஃபுல்லா கவர் பண்ற மாதிரி ட்ரெஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க கிட்ட அட்ராக்டிவா எதுவும் இருக்காது. But I have a perfect physique. N hot ஃபிகரை காட்டுறதுக்கு நான் ஏன் யோசிக்கணும் என்று கேட்ட அனாமிகா மடமடவென்று தன் மீதிருந்த புடவையை கலட்டி எறிந்துவிட்டு வெறும் பிளவுஸ் மற்றும் இன்ஸ்கர்ட்டுடன் அவனுக்கு எதிரில் இருந்த சோபாவில் கால் மேல் கால் போட்டு அமர்ந்தாள். மேலே அவளது அழகாக உருண்டு திரண்ட லாவண்யங்கள் இரண்டின் வீஷேப்பும் அவள் கால் மேலே கால் போட்டு அமர்ந்திருந்ததால் அவளுடைய கவர்ச்சியான பளிங்கு போன்று இருந்த வாழைத்தண்டு கால்களும் அவளது செக்ஸியான இடுப்பு வளைவுகளும் என்று அனைத்தையும் இப்போது அவன் கண்களுக்கு விருந்தாக்கினாள் அனாமிகா. தன்னை இப்படி பார்த்தவுடன் விஜய் ஏதாவது ரியாக்ட் செய்வானா என்று ஆவலுடன் அனாமிகா அவனை பார்க்க, அவன் என்னவோ, இதெல்லாம் நான் பார்க்காததா, எத்தனை தடவை இது கூட இல்லாம உன்னை நான் ஃபுல்லா பாத்திருக்கேன், உன்னை எல்லாம் பார்த்து நான் டெம்ட் ஆவேன்னு இப்போ கூட உன்னால எப்படி நம்ப முடியுது என்று நினைத்து தனக்குள் சிரித்து கொண்ட விஜய் அவளை ஏளனமாக பார்த்து தானும் தன் கால் மேல் கால் போட்டு அமர்ந்தான். அவர்கள் கண்கள் நான்கும் மோதிக்கொள்ள, வந்த வேலைய பாரு என்றான் விஜய். உடனே ஒருவித நளினத்தோடு தன்னிடம் இருந்த மது பாட்டில்களை டேபிளில் அடுக்கிய அனாமிகா கிளாஸை வரிசையாக அடுக்கி வைத்து அதில் வைனை ஊற்றினாள். தன் கையில் ஒரு கிளாஸை எடுத்துக்கொண்டு அவனிடம் ஒன்றை கொடுத்த அனாமிகா சியர்ஸ் சொல்லிவிட்டு ஒரே கல்பில் அந்த கிளாஸில் இருந்ததை தன் தொண்டைக்குள் சரசரவென்று இறக்கினாள். இந்த ஒரு விஷயத்துல மட்டும் எனக்கு நீ கரெக்டான பேர் தாண்டி <laughs> என்று சொல்லிவிட்டு சிரித்த விஜய் அவன் கையில் இருந்த மதுவை குடிக்கத் தொடங்கினான். அப்படியே அவர்கள் ஒன்று இரண்டு மூன்று என்று பல ரவுண்டுகள் சென்று ஒன்றாக குடித்தார்கள். தொடர்ந்து அவனிடம் போதையில் இருந்தாலும் தன் காரியத்தில் குறியாக இருந்த அனாமிகா ஏதேதோ பேசியபடி அவன் அருகில் சென்று அமர்ந்து கொண்டாள். காதல் மலரும்.